முள் சீத்தாப்பழத்தில் உள்ள சத்துக்கள் குறித்தும் அதனை சாப்பிடுவதன் மூலம் நமது உடலுக்கு கிடைக்கும் பலன்கள் குறித்து இந்த வீடியோவில் பார்ப்போம். சவுசாப் என ஆங்கிலத்தில் அழைக்கப்படும் முழு சீத்தாப்பழம் பெரிய அளவிலான ஸ்ட்ராபெரி பழம் போன்று உள்ளது. இது ஆப்பிளின் ஒரு வகை என்றும் அழைக்கப்படுகிறது. பழத்தின் வெளிப்புறத்தில் முட்கள் அதிகளவில் உள்ளன. முள் சீத்தாப்பழத்தின் சுவை ஸ்ட்ராபெரி, பைன் ஆப்பிள் மற்றும் சிட்ரஸ் பழங்களின் கலவையாக உள்ளது. இது உடலில் ஏற்படும் வீக்கங்களை குறைப்பது, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்கிறது, வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு தீர்வு அளிக்கிறது. 2018ஆம் ஆண்டில் நடத்தப்பட்ட ஆய்வில் முள் சீத்தாப்பழம் மரத்தின் பட்டை, வேர்கள் மற்றும் இலைகளில் இருந்து எடுக்கப்படும் சாறு புற்றுநோயை தீவிரமாக தடுப்பது மட்டுமல்லாது அதிக தீங்கு விளைவிக்கக்கூடிய நோய்களையும் கட்டுப்படுத்த உதவுகிறது. அமெரிக்காவின் புற்றுநோய் சிகிச்சை மையங்கள் நடத்திய ஆய்வின் முடிவுகளில் முள் சீத்தாப்பழத்தின் சாறு புற்றுநோய் செல்களை சிறந்த முறையில் அளிக்கிறது. இந்த பழத்தை நாம் பச்சையாகவே சாப்பிட்டு வந்தால் அதிக பலன்கள் கிடைப்பதாக குறிப்பிடப்பட்டு உள்ளது. இந்த தாவரத்தின் இலைகளை கொண்டு டீ செய்து குடித்தும் நல்ல பலன்களை பெறலாம்.